வணக்கம். இந்திய ராணுவ தளபதியாக புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் உபேந்திர திவேதியும் கடற்படை தளபதியாக உள்ள தினேஷ் திரிபாதியும் பள்ளி பருவ நண்பர்கள் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இப்போது பள்ளியில் ஒன்றாக படித்தவர்கள் இந்திய பாதுகாப்பு படைகளில் மிகப்பெரிய பொறுப்புகளை ஒரே சமயத்தில் வகிப்பது இந்திய ராணுவ வரலாற்றில் இதுவே முதல் முறை என்று சொல்லப்படுகிறது. இந்தியாவில் ராணுவம், கடற்படை, விமானப்படை என முப்படைகள் உள்ளதும் முப்படைகளுக்கும் தனித்தனியாக தளபதிகள் இருப்பதும் நமக்கு தெரிந்த விஷயம்தான். இந்திய ராணுவத்தின் தளபதியாக பதவி வகித்த ஜெனரல் மனோஜ் பாண்டேவின் பதவிக்காலம் நிறைவடைந்ததை அடுத்து ராணுவ துணைத் தளபதியாக இருந்து வந்த லெப்டினன்ட் ஜெனரல் உபேந்திர திவேதி நாட்டின் முப்பதாவது ராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ளார். உபேந்திர திவேதி காலால் படை டைரக்டர் ஜெனரல் உள்ளிட்ட பல முக்கிய பொறுப்புகளை வகித்துள்ளார். லெப்டினன்ட் ஜெனரல் உபேந்திர திவேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு இந்திய ராணுவத்தின் ஜம்மு காஷ்மீர் ரைபிள்ஸில் நியமிக்கப்பட்டவர் ஆவார். அதேபோல கடற்படை தளபதியாக இருந்த அட்மிரல் ஆர் ஹரிகுமார் கடந்த ஏப்ரல் மாதம் பணி நிறைவு பெற்றார். அதையடுத்து கடற்படை துணை தளபதியாக பணியாற்றி வந்த வைஸ் அட்மிரல் தினேஷ்குமார் திரிபாதி கடந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி முதல் கடற்படை தலைமை தளபதியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ஒரு சில மாத இடைவெளியில் கடற்படை மற்றும் இராணுவத்திற்கு புதிய தளபதிகள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இராணுவத்தில் உயர் அதிகாரிகள் ஓய்வு பெறும்போது புதிய அதிகாரிகள் நியமிக்கப்படுவது வழக்கமான ஒன்றுதான். ஆனால் தற்போது இந்திய இராணுவ தளபதியாக பொறுப்பேற்றுள்ள உபேந்திர திவேதியும் கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷும் பள்ளி பருவத்தில் ஒன்றாக படித்தவர்கள் என்ற தகவல் சுவாரஸ்யமான ஒன்றுதான். மத்திய பிரதேசத்தில் உள்ள சைனிக் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பில் இருவரும் ஒன்றாகவே படித்துள்ளார்கள். உபேந்திர திவேதி மற்றும் தினேஷ் திரிபாதி இருவரும் ஐந்தாம் வகுப்பு ஏ பிரிவில் படித்ததாகவும் தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்று மற்றும் தொள்ளாயிரத்து முப்பத்து எட்டு ஆகியவை அவர்களின் வரிசை எண் என்றும் கூறப்படுகிறது. பள்ளி பருவ தோழர்களான இருவரும் ஐம்பது ஆண்டுகள் கழித்து இராணுவத்திலும் உயர் அதிகாரிகளாக ஒரே சமயத்தில் பதவி வகிப்பது மிகவும் அரிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. பள்ளி பருவ கால தோழர்களான இருவரும் உயர் பொறுப்பில் ஒரே சமயத்தில் இருப்பதால் இரு படைகளுக்கும் இடையேயான புரிதல் மற்றும் உறவு மேலும் பலப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்விரண்டு தளபதிகளின் பணி நியமனங்களும் ஏறக்குறைய இரண்டு மாத இடைவெளியில் நடைபெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. பள்ளி படிப்பை முடித்த பின்பும் இவர்கள் இருவருக்கும் இடையே இருந்து வந்த நட்பு தொடர்ந்ததாகவும் தத்தம் பணியில் ஏற்படும் இடையூறுகள், சிக்கல்களை அவர்கள் இருவரும் பரிமாறிக்கொள்வதோடு பரஸ்பர நட்புறவை பேணி வந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இருவரின் சேவையும் சிறப்புற வாழ்த்துவோம். ஜெய்ஹிந்த்.